ரெண்டு நாளாக வீட்டை சுற்றி சுற்றி கத்திட்டு போய் இதை பாருங்க கடி.
ஏன் இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ற?
அண்ணா வராரே, அண்ணா ஆயா மேல உட்காராரு, ஆயா மேல உட்காராரு.
நீ தானே பூனை கிட்ட கடி வாங்கிட்டு வர. உனக்கு வலிக்க, உன்- அவங்களுக்கு வலிக்காது, உனக்கு தான் வலிக்கும். இங்க பாரு, தூங்காத, உன்னதான்.
பாப்பாவுக்கு மட்டும்தான் கேட்கும் சொன்ன பேச்சு. பாப்பாவை ரொம்ப பிடிக்கும்.
தூங்காத, எழுந்துருடா. நானும் காமெடிக்கு பேசல, எழுந்திரி.
இந்நேரம் பிரணீத் வந்தால் ஓடி போயிருக்கோம்.
டேய்,
இனிமேல் வெளியே போகாதுன்னு சொல்லு.
பாவம்
இனிமேல் வெளில போக கூடாது.
ரெண்டு நாளாக சாப்பிடல. வர்றது பசிக்கு பாலை கொஞ்சம் குடிக்கிறது
பாவம், மூஞ்சி பார்த்து பயப்படுது.
நீ ஏன்
போயிடுறது.
ப்ளீஸ்.
குடிக்கவே மாட்ற? பாலையும் குடிக்க மாட்ற.
கோழி கூண்டு அங்கே இங்கே கத்தி திரியுதே.
நீ தான் கடி வாங்கிட்டு வர. வெளில போகாம வீட்டுக்குள்ள சாப்பிட்டு அமைதியா படுத்துக்கோ.
பொண்ணு வேணுமா அவருக்கு?
மியா மியான்னு கத்தும்.
அவருக்கு பொண்ணு வேணுமா? அதுக்கு தான் இவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு திரியிறாரு.
அமைதியா இருக்கணும், சரியா?
போய் எல்லாம் கடி வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஐயோ பாவம்,
போய் குட் பாயா தூங்கு.
வீட்டை விட்டு வெளியே போகாத இருந்தது. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஐயோ பாவம், என்னடா இது?
ஒன்றரை வருஷம் குட்டி.
இது அக்கா வேற.
இன்னைக்கு வரைக்கும் வெளியே போகல. இங்கே பாருங்க.
நான் கொட்டணும், குழந்தை பிடிச்சிட்டு இருக்கு. ஏ தூங்காதடா ரவுடி.
ரவுடி இல்ல.